வருஷமா வந்து நாங்க மரணத்தில வலியையும் இழப்பிட வலியையும் துரோகத்தில வலியையும் சுமந்துட்டு இருக்கிறோம். இது எங்கட இன ஒழிப்பு, அதாவது என்னன்னு சொல்றோம், கொத்து கொத்தா தமிழரை வந்து அழிச்ச பூமி, அழிஞ்ச பூமி, அழிஞ்ச பூமின்ற அழிக்கப்பட்ட பூமி தான் இந்த பூமி. இந்த இடத்துல வந்து இன்றைக்கு எந்த சகோதரங்கள், எந்த அண்ணா, எந்த அக்கா, எந்த தங்கச்சி, எந்த தம்பி, அப்படி எத்தனையோ ஆயிரம் பேர் எங்களை எந்த உறவுகளோட சேர்ந்து இந்த இடத்துல விதைக்கப்பட்டிருக்காங்க. விதைக்கப்படையில அவ்வளவு உயிரும் விதைக்கப்பட்டிருக்கு. விதைச்ச விதை ரெண்டாவது ஒரு நாள் முளைச்சு வரும். அத மாதிரி தான் இந்த இடத்துல வந்து இவ்வளவு சனம் வந்து நின்று அஞ்சலி செலுத்தி கும்பிட்டு இருக்கிறோம் நாங்கள். தமிழருக்குன்னு எதுவுமே இந்த அரசாங்கம், தமிழ்நாடு, இலங்கை வந்து ஒரு தமிழர் நாடு, சிங்கள பூமியா மாத்துனதும் பத்தாமலுக்கு என்ன செய்யறாங்க? தமிழருக்கான எந்த ஒரு அடையாளமுமே இல்லை. இந்த இடத்துல இன ஒழிப்பு நடக்கவே இல்லைன்றாங்க. அதுக்கு ஆதாரத்தை கேட்கிறாங்க. இத்தனை ஆயிரம் பேர் கண்ணீரை தவிர இவங்களுக்கு நாங்க என்ன ஆதாரம் கொடுப்போம்? இதை தாண்டி இலங்கையில தான் எங்களை நிம்மதியா ஒரு நினைவு நாள் கொண்டாட விடுறீங்க இல்லைன்னா, ஐரோப்பிய நாடுகள்ல கொண்டாடுற நினைவு நாளையும் வந்து வேணாம்னு தானே நிக்கிறீங்க. அங்க கட்டப்பட்ட தூபியை வந்து அகற்ற சொல்லி நிக்கிறீங்க. அதை அகற்ற சொல்றதுக்கு இலங்கை அரசாங்கத்துக்கு எந்த ஒரு ரைட்ஸுமே இல்ல. ஏதோ ஒரு நாட்டுல ஏதோ ஒரு அரசாங்கம் எங்களுக்காண்டி, எங்கட இனத்துக்காண்டி செய்ததை இல்லாம ஆக்குன்னு சொல்றதுக்கு யாருக்கும் எந்த ஒரு ரைட்ஸுமே இல்ல. அங்க கொடுத்திருக்க ஃப்ரீடத்தை நீங்க இங்க தந்தீங்களா இருந்தா இந்த நாடு எப்பயோ வல்லரசு ஆயிருக்கும். இது வல்லரசும் ஆகாது. இன்னும் இனப்படுகொலை நடந்துன்னு தான் இருக்குது. இந்த பூமி வந்து புனித பூமியா இருக்கும்போது கற்பழிப்போ, கடத்தலோ, கஞ்சாவோ, குடிவெறியோ எதுவுமே நாங்க கேட்டதில்லை. 2009 யுத்தம் முடிவு செய்யப்படல, அழிச்ச நீங்க எல்லாம். அழிச்சதுக்கு பிறகு நடந்த முதல் சம்பவம் என்ன சம்பவம்? 13 வருஷம் ஆயிட்டு வித்தியாட கொலை. அதுக்கு என்ன நடந்தது? எதுவும் இல்லை. அவளும் என்ற சகோதரி. அதே நேரத்துல சிங்கள சகோதரர் 3 வயசு பிள்ளைக்கு என்ன நடந்தது? அந்த பிள்ளைக்கு என்னன்னு தெரியும்? தமிழரைத்தான் அழிக்கிறீங்கன்னா உங்களோட இனம், உங்களோட பிள்ளை, அதையும் அழிக்கிறீங்க தானே. அதுக்கு என்னத்தை நீங்க செய்த நீங்கள்? இது எதையுமே செய்யாமலுக்கு இலங்கையில எல்லாம் சீரா இருக்கு, எல்லாம் சீரா இருக்குன்னு அவ்வளவு சீர்கேடும் இருக்கிற ஒரு நாடுன்னா எங்கட இலங்கை நாடுதான். இலங்கையில வந்து இன அழிப்பு நடந்ததோட தான் இவ்வளவு சீர்கேடும் வந்தது. இதுக்கு என்றைக்கு அரசாங்கம் முடிவெடுக்குதுன்னு நாங்களும் பார்ப்போம். ரெண்டாவது ஒரு நாள் விடிவும் வரும், முடிவும் வரும் இந்த அரசாங்கத்துக்கு. Thank you.